ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம Chennai hot Samayal ஒரு சுவையான டேஸ்டியான உருளைக்கிழங்கு கட்லெட் தான் செய்ய போகிறோம். வீட்டில் இருக்க மசாலாவே கொஞ்சம் போட்டு அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம சூப்பரான சுவையான கட்லெட் செஞ்சிடலாம். வேக வச்ச உருளைக்கிழங்கை நல்லா மசிச்சு விட்டுருங்க. 2 கைப்பிடி அளவுக்கு அவல் எடுத்திருக்கேன். அதை மிக்சி ஜாரில் போட்டு ஒரு திருப்பு திருப்பி கொர கொரன்னு அரைச்சி இதில் சேர்த்துடுங்க. உருளைக்கிழங்கு அரை கிலோ அளவுக்கு தான் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு 4-5 ஸ்லைஸ் ப்ரெட் எடுத்து மிக்சியில் கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சிக்கங்க. பாதி வரைக்கும் இதில் சேர்த்துட்டு பாதி எடுத்து வச்சுடுங்க. கொத்தமல்லி பொடியாக கட் பண்ணி கொஞ்சம் போட்டுக்குங்க. நல்லா கமகமன்னு வாசனையாக ரொம்ப ரொம்ப சூப்பர் டேஸ்ட்டில் இருக்கும். தனி மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்குங்க. வீட்டு மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்குங்க. கரம் மசாலா அரை ஸ்பூன் சேர்த்துக்குங்க. அதுக்கப்புறம் சிறிதளவு மஞ்சள் பொடி சேர்த்துக்குங்க. சீரகப்பொடி கொஞ்சம் சேர்த்துக்குங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தேவைக்கேற்ப சால்ட்டு, அவ்வளோதான்ப்பா. வீட்டில் நம்ம மசாலா ஐட்டம் என்னெல்லாம் வச்சுருக்கோமோ அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் போட்டால் கூட ரொம்ப டேஸ்ட்டாக தான் இருக்கும். எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து ஈவனாக பிசைஞ்சிடலாம். இப்போ கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம கட்லெட் ரெடி பண்ணிக்கலாம். எந்த சைஸ் வேணுமோ உங்களுக்கு எப்படி பிரியமோ அதே போல் நீங்கள் இந்த கட்லெட்டை ரெடி பண்ணிக்கலாம். இப்போ அழகாக உள்ளங்கையில் வச்சு நல்லா உருட்டி விட்டுட்டு ஒரு அழுத்து அழுத்துனீங்கன்னா போதும், ரொம்ப அழகான ரவுண்ட் ஷேப்பில் ரெடி ஆயிடுச்சு. நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த ப்ரெட்டு துகளில் இதை ரெண்டு பக்கமும் திருப்பி திருப்பி போட்டு இதை எடுத்துடுங்க. ப்ரெட்டை அரைக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் ஹீட் பண்ணிட்டுலாம் அரைக்க வேண்டாம், அப்படியே அரைச்சிக்கங்க. அப்போ தான் ஆயிலில் வந்து அதிகமாக இந்த துகள்லாம் கொட்டாமல் இருக்கும். இது வந்து பிஸ்கட் கட்டர்ப்பா. பிஸ்கட் செய்யறதுக்காக நான் வந்து வாங்கி வச்சுருந்தேன். இதை வந்து டிசைன்ஸாக அழகாக ஒரு ஹார்டின் ஷேப்பில் ஒரு கட்லெட் பண்ணிடலாம். என்ன ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இது பிடிச்சிருக்காப்பா? சூப்பராக வந்திருக்குல்ல? இப்போ எல்லாத்தையும் அதே போல் நம்ம ரெடி பண்ணி எடுத்து மொத்தமாக வச்சுட்டு ஒவ்வொன்றா போட்டு அழகாக நம்ம பொரித்து எடுத்துடலாம். நிறைய எண்ணெய்லாம் வச்சு இதை பொரிக்க வேண்டாம், கொஞ்சம் எண்ணெய் இருந்தாலே போதும். எல்லாத்தையும் சூப்பராக டீப் ஃப்ரை மாதிரி அழகாக பண்ணிடலாம். எல்லாமே ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இது வரைக்கும் Chennai hot Samayalukku நீங்கள் எல்லா ஆதரவு கொடுத்துட்டு வரீங்க, அதுக்காக நான் இப்போ இந்த நேரத்தில் நன்றி சொல்லிக்கிறேன். இப்போ கொஞ்சமாக ஆயில் காய வச்சுட்டு அதில் போட்டு நம்ம ஒவ்வொன்றா பொரித்து எடுத்துக்கலாம். அதிக எண்ணெயை வேஸ்ட் பண்ண வேண்டாம். தோசைக்கல்லில் கூட நீங்கள் இதை பொரிச்சிக்கலாம். சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். ரொம்ப ரொம்ப கிறிஸ்பியாக நல்ல டேஸ்ட்டாக அருமையான கட்லெட் ரெடி ஆயிடுச்சு.
அவ்வளவுதான். ரெண்டு பக்கமாக திருப்பி போட்டு ஹார்ட் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஹார்ட் கட்லெட் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குப்பா. ரவுண்ட் ஷேப் கட்லெட்டும் அழகாக இருக்குது. என்ன ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்குன்னு நம்புகிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்து என்னென்ன வீடியோ போடணும்னு நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். வாவ், சூப்பரான cutlet ரெடி. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.